ஸோ ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி குடும்பத்துக்குள்ளே கூட்டு வரணும், வெறும் கல்யாணம் மட்டும் விட்டு போயிட்டால் பிரயோஜனம் இல்லை. அதே தான் ஒரு பெண்ணுக்கு. ஸோ இந்த ரெண்டாம் இடங்கிறது இன் அடிஷன் குடும்பத்தில் வரக்கூடிய ஒரு புது வரவு. அதனால தான் இதை நம்ம ஜோதிடத்தில் சொல்கிறது. இது பொதுவாக ஒரு ஆண் பெண் ஜாதகத்தில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். அடுத்து மேரேஜ் இருக்குன்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் எந்த காலகட்டங்களில் மேரேஜ், எப்படிப்பட்ட மேரேஜ், அங்கே தான் நமக்கு ஜோதிடம் அங்கே வருது. ஸோ இந்த ஏழாம் அதிபதி எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு அஞ்சாம் இடத்தோட தொடர்பு கொள்ளுது அப்படின்னு சொன்னால் அஞ்சுங்கிறது அஃபயர்னு அர்த்தம், லவ் அஃபயர்னு அர்த்தம்.
ஓகே.
ஸோ அஞ்சாம் இடங்கிறது ஜோதிட சாஸ்திரத்தில் காதலை சொல்லக்கூடிய இடம். இந்த ஏழாம் பாவம் எங்கேயோ ஒரு இடத்துல அஞ்சாம் பாவத்தோட தொடர்பு கொள்ளுது அப்படின்னா அவங்களுக்கு காதல் வயப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாருக்கும் எத்தனை வயசில் வேணாலும் அந்த காதல் வரலாம். ஸோ பொதுவாக நம்ம பார்க்குறது அந்த காதல் அந்த மேரேஜ் பார்க்குற காலகட்டங்களில் அவங்க ஜாதகத்தில் பாண்ட் பெர்த்லேயே பார்த்துடலாம். அதெல்லாம் ஒரு குழந்தை ஜாதகத்துலேயே இந்த குழந்தை வந்து மேரேஜ் எப்படி இருக்கும், லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா, ஒரு ஆண் பெண் குழந்தை ஜாதகத்துலேயே நம்ம இதை பார்த்து நம்ம டிசைட் பண்ணிடலாம். ஸோ மேரேஜ் பீரியடில் தான் அதை பார்க்கணுங்கிறதே இல்லை. பட் நீங்கள் கேட்குற மாதிரி பேரண்ட்ஸு அந்த காலகட்டங்களில் தான் வருவாங்க. திருமணங்கிற ஒரு காலகட்டத்தில் வரும்போது ஜாதகத்தை நம்மகிட்ட காமிக்கும்போது அந்த மேரேஜ் எப்படிப்பட்ட மேரேஜாக இருக்கும் அப்படின்னு பார்க்குற போது அந்த அஞ்சாம் இடம் தொடர்பு கொள்ளும்போது அவங்களுக்கு காதல். அதனால தான் ஜோதிட சாஸ்திரத்தில் அஞ்சாம் இடம்ங்கிறது is a temptation, உணர்வுகளை துண்டு பார்த்தோன்னே வர்றதான காதல். ஸோ அதனால் சொல்கிறது தான் அது அஞ்சாம் இடம்.